ഈ ഒരു വേദിയിൽ സമ്മാനിക്കാം. And thank you, thank you so much. And everyone, please be on here. ഇവിടെ തന്നെ നിൽക്കുക. അപ്പോൾ അടുത്തത് ഓഫ് കോഴ്സ് ഞാൻ ഇൻവൈറ്റ് ചെയ്യാനായിട്ട് പോകുന്നത്, ഇപ്പം ടോബി പറഞ്ഞ പോലെ തന്നെ ഓട്ടോഗ്രാഫ് എന്ന സിനിമയിലൂടെ അദ്ദേഹം അഭിനയിക്കുകയും ചെയ്തു, ഡയറക്റ്റും ചെയ്തു. തവമായി തവമിരുണ്ടേ ആ സിനിമയിലും അദ്ദേഹം അഭിനയിച്ചു, ഡയറക്റ്റ് ചെയ്തു. അപ്പം ഒരു ഡയറക്ടർ എന്ന രീതിയിൽ നമുക്ക് ഒരുപാട് ബഹുമാനവും ഒരു ആക്ടർ എന്ന രീതിയിൽ നമുക്ക് ഒരുപാട് ഇഷ്ടവും തോന്നിയ ഒരു തമിഴ് നടനാണ് അദ്ദേഹം. അതിന്റെ കൂടെ തന്നെ എനിക്ക് തോന്നുന്നു മലയാളികൾക്ക് എന്തോ ഇഷ്ടമാണ് അദ്ദേഹത്തെ, അല്ലെ? എന്തോ പറയാനായിട്ടാണോ മൈക്ക്? ഇല്ല, ഓക്കെ. സോ അതുകൊണ്ട് തന്നെ അദ്ദേഹത്തെയാണ് ഞാൻ ഈ വേദിയിലേക്ക് സ്വാഗതം ചെയ്യാനായിട്ട് പോകുന്നത്. ഇവരെല്ലാവരും ഇവിടെ മെൻഷൻ ചെയ്തതുപോലെ തന്നെ മലയാള സിനിമയിൽ അദ്ദേഹം ആദ്യമായി അഭിനയിക്കുന്ന സിനിമ എന്ന പ്രത്യേകതയുള്ള ഈ സിനിമയുടെ ഒരു മെയിൻ പില്ലറായിട്ടുള്ള the one and only Cheran സാറിനെ ഞാൻ ഈ വേദിയിലേക്ക് സ്വാഗതം ചെയ്യുകയാണ്. So I request everyone, please put your hands together and welcome him onto the stage with a huge round of applause. So we welcome you, sir. Not only we, the Malayalam cinema industry welcomes you, and we are very much happy. So ഈ ഒരു മൊമെന്റ്സിൽ സാറിന് എന്താണ് പറയാനുള്ളത്? എനിക്കറിയാം മലയാളം അറിയാമെന്ന്, പക്ഷെ എനിക്ക് തമിഴ് കൊഞ്ചം കൊഞ്ചം താ தெரியும். അതുകൊണ്ടാണ്. സോ സാറിന് എന്താണ് ഈ ഒരു മൊമെന്റ്സിൽ പറയാനുള്ളത്?
எல்லாருக்கும் வணக்கம். மலையாளம் ஃபஸ்ட்டு மலையாளம் இண்டஸ்ட்ரி நடிக்கலை இது வரைக்கும். பட் ஆனால் மலையாளம் பேசி நடிச்சிருக்கேன் ஆட்டோகிராஃபில். ஸோ மலையாளிஸ் எல்லாருமே என் மேலே ரொம்ப பிரியமாக இருப்பாங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும். So thanks to all Malayalam audience, right? இந்த படம் நான் ரொம்ப நாள் எல்லாரும் கேட்டாங்க மலையாள படம் நடிக்கிறதுக்கு. பெரிய இன்ட்ரெஸ்ட் காட்டல நான் அப்போ இங்கே நிறைய ஒர்க் இருந்ததுனால. இப்போ நான் இந்த படம் நடிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் வந்து ரெண்டு பேர் தான். ஒன்று அனுராஜ். அனுராஜோட அந்த ஃபஸ்ட்டு படம் வந்து என்னை ரொம்ப ஒரு ஷேக் பண்ணுச்சு. எஸ் எஸ், ரொம்ப டெம்ப் பண்ணுச்சு. ஒரு 10 டேஸ் நான் அந்த படம் பார்த்துட்டு டிஸ்டர்ப் ஆகிட்டேன். எப்படி இப்படி ஒரு டைரக்டர் ஒரு மூணு கேரக்டர் வச்சுக்கிட்டு ஒரு நைட்டில் எப்படி ஒரு ஸ்கிரிப்ட் பண்ண முடிஞ்சுச்சு அப்படின்னு. ஸோ நான் நிறைய பேர்ட்ட சொன்னேன். என்ன சொல்ல போனால், நான் ரீமேக் வாங்கி டைரக்ட் பண்ண நினச்சதே கிடையாது. ஒரு படத்தை வாங்கி ரீமேக் பண்ணணும் அப்படின்னு. இந்த படத்தை வாங்கி பண்ணணும்னு நினச்சேன், எனக்கு கிடைக்கல. அண்ட் அதே மாதிரி நான் ரொம்ப ரசிக்கிற ஒரு ஆர்டிஸ்ட் டொவினோ. எனக்கு சமீப காலங்களில் ரொம்ப ரியலாக, ரொம்ப பக்கத்தில், நம்மளோட close to heart, so next door நம்ம கூட இருக்கிற ஆள் மாதிரி ஃபீல் பண்ணுற ஒரு ஆர்டிஸ்ட் டொவினோ. டொவினோ நான் வந்து ரொம்ப வருஷமாக நிறைய படங்களில் பார்த்தாலும் இன்னும் அடுத்த படம் அடுத்த படம் எப்போ வரும்னு பார்க்குற அளவுக்கு வெயிட் பண்ண வைக்கிற ஒரு ஆக்டர். ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதனால் இவங்க ரெண்டு பேரோட ஜாயின் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப ஹாப்பி. அதனால் இவங்க கேட்ட உடனே இந்த subject also very different, it's not a usual ஒரு சினிமா கிடையாது. அது ரைட்டர் ரொம்ப அழகாக சொன்னார். இவங்க ரெண்டு பேரும் வந்து என்னை மீட் பண்ணாங்க ஆஃபீஸில். இவங்க அட்டன் பண்ணுறது ரொம்ப முக்கியமான cinema. It's not a normal ஒரு கடந்து போகிற சினிமாவாக அது இருக்காது. அந்த சினிமாவுக்குள்ளே இன்டெப்த்தாக போன ஒரு பெரிய அரசியல் இருக்கு. ஸோ அது வரும்.
Thank you. என்னை நீங்கள் முதல்ல welcome பண்ணதுக்கு, இந்த இண்டஸ்ட்ரிக்கு என்னை கூப்பிட்டு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஸோ அந்த கம்பெனி வந்து புதுசாக ஃபார்ம் ஆகுது. ஸோ எல்லாரும் நல்லபடியாக ஒர்க் பண்ணுங்க. உங்களோட ஹார்ட் ஒர்க் கண்டிப்பாக உங்களை மேலே கூட்டு போகும். Thank you, thank you so much.
Thank you, sir. Thank you so much. And we all are very excited to watch you on a Malayalam big screen and also.